நான் வந்து முதல்ல சிஎம்மாவே அவர் நினைக்கல. அவர் ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தினுடைய தலைவர். இந்த குடும்ப தலைவர் எப்படி இருப்பார்? தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப மோசமானவங்க. சிஎம் வந்து ஒருத்தனை கொல்லுவார். டேய் சிஎம் ஒரு கொல்லலாமா செய்யணும்டா அப்படின்னு எனக்கு கோபமாக இருக்கும்.
உங்களுக்குள்ளேயே அந்த political பார்வை மாற்றம் இருந்துச்சா?
ஆமாம், இப்போ என்னென்னா பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஒரு தமிழ் political ஃபிலிம் பண்ணுறப்ப, இல்லை சமூக கருத்துள்ள படம் பண்ணுறப்ப, இந்தியாவை மொத்தமாக சுற்றி பார்க்காம நம்ம ஒரு கருத்தை முன் வைக்கிறப்ப என்ன தோணுதுன்னா,
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
தமிழ்நாட்டில் ஊழல் நடந்திருந்தாலும், இவங்க மக்களுக்கு கெடுதல் பண்ணியிருந்தாலும், மக்கள் பணத்தை இவங்க தின்றிருந்தாலும், ஆனால் தமிழ்நாடு வந்து கம்பேர்டிவ் மற்ற மாநிலங்களோட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
Hello sir.
Hello.
ரிவ்யூவில் சொல்கிறப்போ ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். இது வந்து இதை பார்க்குறப்போ இந்த ஜானரை சரியாக யூஸ் பண்ணதாக இருக்குது. அதே போல் இதில் வர அரசியல்வாதி கதாபாத்திரங்களை பார்க்குறப்போ நம்ம நிஜ வாழ்க்கையில் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நிஜமாவே அப்படி தான் இருந்துச்சு பார்க்குறப்போ. இது வரைக்கும் நம்ம படங்களில் காட்டப்பட்ட அரசியல்வாதிகள் வேறு, இந்த வெப் சீரிஸில் காட்டப்பட்ட அரசியல்வாதிகள் வேறையாக இருந்துச்சு. இதுக்கான ரிசர்ச் ஒர்க் எந்த மாதிரி சார் இருந்துச்சு?
இல்லை, டூ அண்ட் டோன்ட்ஸ் தான் நம்மளுக்கு. இப்போ நம்ம ஒரு படம் பார்க்குறோம், இந்த அரசியல்வாதி ஓவர் டூவாக இருக்கார், ஸோ இவர் ரொம்ப அக்லியாக காமிச்சிருக்காங்க, ரொம்ப வந்து அதீத கற்பனையாக காமிச்சிருக்கிறாங்க, இப்படி இல்லாமல் அரசியல்வாதி இருப்பாங்க, இப்படி எல்லாமே சிஎம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு விமர்சன பார்வை வைப்போம். ஃபிலிம் கோயரா ரசிகனா நமக்கு ஒரு குரல் இருக்கும் ஒரு படம் பார்க்குறப்ப. இப்படி சிஎம் ஒரு படத்தில் நான் பார்த்துருக்கேன், சிஎம் வந்து ஒருத்தனை கொல்லுவார். டேய் சிஎம் ஒரு கொல்லலாமா செய்யணும்டா அப்படின்னு எனக்கு கோபமாக இருக்கும். ஓ சிஎம் இப்படிலாம் டென்ஷன் ஆவாரா, இப்படி சரக்கடிப்பாரா, ஒரு 20 பேரெல்லாம் எல்லாரையும் கூட்டி வச்சுட்டு சரக்கடிப்பாரா, இப்போ இப்படி வந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்வார், இப்படிலாம் நிறைய படங்கள் பார்க்குறப்ப நம்மளுக்கு விமர்சனம் வரும். ஸோ ஒரு சிஎம்ங்கிற ஒரு சாதாரண மனுஷன் தானே, அவருக்கு நிறைய அபிலாசைகள் இருக்கும், அவர் நிறைய அவர் நம்மளை மாதிரி தானே டெய்லி எந்திரிப்பார், குளிப்பார், ரெடி ஆவார், கிளம்புவார், ரொம்ப சாதாரண விஷயம் தானே, இது ஏன் ரொம்ப ஓவர் போர்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த விமர்சனத்துல இருந்து இப்போ நம்ம சிஎம் என்னவா இருக்கணும், அவர் எப்படி இருக்கிறவரா அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு நான் வந்து முதல்ல சிஎம்மாவே அவர் நினைக்கல. அவர் ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தினுடைய தலைவர். இந்த குடும்பத் தலைவர் எப்படி இருப்பார், வீட்டு நிகழ்ச்சிகளை சூழ்நிலைகளை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார். இப்போ வீட்டில் ஒரு பெரியவர் இருக்காருன்னா எப்படி வைப்போம், வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் இருக்கார், இப்போ தேவர் மகனில் சிவாஜி இருக்காருன்னா அவர் வீட்டில் சாதாரணமாக தான் இருப்பார், சாதாரண வேலைகள் செய்வார், சாதாரணமாக பேசுவார் அப்படின்னு அந்த போர்ட்ரேட்டை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ முதல் மரியாதையில் பார்த்தீங்கன்னா ஊர் பெரியவர் தான், ஆனால் ரொம்ப எளிமையாக அவர் வீட்டில் அவர் மனைவி திட்டிக்கிட்டே இருக்கும், அவர் வெளியே போனால் சந்தோஷப்படுவார், அந்த வயலில் வேலை செய்கிற பெண்களை கேலி பண்ணுவார் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடி பெரிய மாஸ்டர்ஸ்லாம் அதை பண்ணிட்டாங்க. இப்போ சிவாஜி அவர்களை வந்து எளிமையாக ரோட் நடக்க வச்சு எந்த பில்டப்பும் இல்லை என்னென்னவோ பண்ணிட்டாங்க. இப்போ தேவரமன் எடுத்துக்கோங்க, முதல் மரியாதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். ரொம்ப இயல்பான மனிதர்களாக எல்லாரையும் அவங்க இயல்பாக்கிட்டாங்க. ஸோ நம்ம ஒரு சிஎம்மாக பண்ணுறப்ப ரொம்ப ஓவர் ஜோடனைகள் பண்ணாமல், சிஎம்முக்கு நிறைய ஜோடனைகள் உண்டு. பொதுவாக எப்படி சொல்கிறதுனா, இங்கே புரோட்டோகால் ரொம்ப உண்டு, வெஹிக்கிள்ஸ்லேருந்து எல்லாமே புரோட்டோகால் உண்டு. ஸோ இதை தாண்டி அவர் எளிமையாக காட்டினா எப்படி காட்ட முடியும்? அவர் வீட்டுக்குள்ள அவர் மட்டும் தனியாக இருக்கார். ஒரு ஹோமியோபதி டேப்லெட் சாப்பிட்ற ஒருத்தர், அவருக்கு ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஹோமியோபதி மெடிசன் எடுத்துப்பார் அப்படிங்கிற அவர் எப்போல்லாம் காமிக்கிறோமோ அப்படி ஒரு ஹோமியோபதி மெடிசன் எடுத்துக்கிறவராக காமிச்சா என்ன அப்படின்னு தோணுச்சு.
ம், ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து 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 பண்ணோம். ஸோ அது இன்னைக்கு வந்திருக்கு.
ஓகே. உங்களோட political பெர்ஸ்பெக்டிவ் இந்த ரிசர்ச் ப்ராசஸ்லயே கொஞ்சம் மாறுச்சா சார்? நீங்களே ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க. நான் வந்து நார்த்துக்கு போனேன். பார்க்குறப்போ நான் இங்க எவ்வளோ மாற்றங்கள் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னு. நிஜமாவே இந்த ஒரு ஜான்ரா எடுத்து பண்றப்போ, உங்களுக்குள்ளேயே அந்த political பார்வை மாற்றம் இருந்துச்சா?
ஆமாம், இப்போ என்னென்னா பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஒரு தமிழ் political ஃபிலிம் பண்ணுறப்ப, இல்லை சமூக கருத்துள்ள படம் பண்ணுறப்ப, இந்தியாவை மொத்தமாக சுற்றி பார்க்காம நம்ம ஒரு கருத்தை முன் வைக்கிறப்ப என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப மோசமானவங்க, நம்ம பணத்தை திருடுறாங்க, ஊழல்வாதிகள், அவங்க வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட வேண்டியவர்கள், அவங்களாம் மோசமானவங்க அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்குது. இப்போ திரைப்படங்கள்லேயும் அந்த மாதிரியான ஒரு பிம்பம், நம்ம எல்லா காசையும் திருடுறாங்க, எல்லா அரசியல்வாதிகளையும் கெட்டவங்க, அரசியலுங்கிறது சாக்கடை, இந்த நாட்டை ஒன்றுமே முன்னேற்றலை, தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி இருக்கு, சிங்கப்பூர் மாதிரி இல்லை, மலேசியா மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லை, இது மாதிரி இல்லைன்னு ஒரு குரல் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக திரைப்படங்களில் நம்மளுக்கு வந்து எப்பயுமே இன்ஃப்ளூயன்ஸ் பை ஃபிலிம் தான் அதிகம். நம்மளுக்கு அந்த குரல் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. திரைப்படங்கள் ரொம்ப திரைப்படங்களில் காட்டப்படுற குரல் உண்மையிலேயே அரசியல்வாதிகள்லாம் கெட்டவங்க தான், தமிழ்நாட்டை எந்த விதத்துலையும் எனக்கு ஏதேச்சியாக ஒரு இந்தியா முழுக்க ஒரு பயணம் போகிற ஒரு வாய்ப்பு வந்தது. ஸோ அப்போது இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறப்ப நிஜமாகவே மற்ற எல்லா மாநிலங்களில் ரொம்ப பாவர்ட்டியாக இருக்குது. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரத்துலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது. ஸோ அப்போம்போது இத்தனை சுதந்திர இந்தியா துவங்கி இவ்வளோ ஆண்டுகள் வெவ்வேறு கட்சிகள் மாறி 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 ஆண்டிருக்காங்க. இத்தனை ஆண்டுகளில் ஏன் இந்த மாநிலம் வந்து முன்னேறவே இல்லை? இப்போ நம்ம மாநிலத்தில் கிடைக்கிற பல்வேறு விஷயங்கள் ஏன் அந்த மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கு போய் சேரவே இல்லை அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்து அந்த இந்திய சுற்றுப்பயணத்தில் கிடச்சிச்சு. ஸோ அந்த பார்வை எனக்கு வந்து வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து ஒரு political பண்ணனா கிடச்சிருக்காது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஊழல் நடந்திருந்தாலும், இவங்க மக்களுக்கு கெடுதல் பண்ணியிருந்தாலும், மக்கள் பணத்தை இவங்க தின்றிருந்தாலும், ஆனால் தமிழ்நாடு வந்து கம்பேர்டிவ் மற்ற மாநிலங்களோட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது வந்து நீங்கள் ஒரு ட்ராவலராக நீங்கள் பார்க்குற உண்மை. இன்றைக்கி வந்து ட்ராவலராக நம்ம எல்லா ஊருக்கும் போகிறோம். ஸோ அந்த மாநிலத்தோட நம்ம மாநிலம் எந்தெந்த விதங்களில் முன்னேறி இருக்குது, இதை வந்து ஜிடிஜிபி அந்த விகிதாச்சார அடிப்படையில் நிறைய பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து கண்கூடாக பார்க்கிற நிறைய உண்மைகளை நான் பார்த்தேன்.
ம்.
ஸோ அந்த உண்மையோடு நம்ம ஊரை கம்பேர் பண்ணி பார்த்தேன். நான் வந்து விருதுநகர் போன்ற ஒரு சிறுநகரத்தை சேர்ந்தேன். இப்போ என்னோட ஊர் என்ன மாதிரி முன்னேறி இருக்குது இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் எங்கள் ஊர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நான் வந்து விருதுநகர், திருத்தங்கல், சிவகாசி, ஸ்ரீலுத்தூர், ராஜபாளையம், தென்காசி இப்படின்னு எல்லா ஊர்களுக்கும் தொடர்ந்து பயணம் போகிறப்ப என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது, என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அங்கே இருக்கிற பசங்கள்லாம் படித்து எங்கே எவ்வளோ பெரிய உயரங்களை போய் தொட்டிருக்கிறாங்க அப்படின்றப்ப. ஸோ உண்மையிலேயே தமிழ்நாடு முன்னேறி இருக்குது. இது வந்து அரசியல் பார்வை இல்லை, பொதுவான ஒரு பார்வை. இதுக்கு வந்து அரசியல் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு எஜுகேட்டடாக அதை இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தாவே தெரியும். ஸோ அது எனக்கு இந்த சமீப காலகட்டத்தில் எனக்கு ஒரு உருவாச்சு.
ம்.
அதை நான் வந்து வெப் சீரிஸில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதை நான் சொல்லியிருக்கேன்.
ம். இந்த வெப் சீரிஸ்லேயே நிறையா கான்டென்ட் இருந்துச்சு. 2 இன்ட்ராகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சிபிஐ ஒரு இன்ட்ராகேஷன் இருக்குது, bharath ஒரு பக்கம் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சிறுதெய்வத்தோட ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது. அதை தாண்டி முதலமைச்சரோட அம்மா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நெய்க்குள்ள கைமுக்கு வந்து நீ வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கைமுக்கு. ஆமாம்,
இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு வெப் சீரிஸில் வந்து எழுதுறது அண்டு நிறைய நிறையா இது வந்து நீங்கள் ஒரு எபிசோடு முடிஞ்சு அடுத்த எபிசோடு வேறு இடத்துலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் எழுதி அந்த கண்டினியூட்டிலேருந்து எல்லாத்தையும் பார்க்குறது புதுசாக இருந்துச்சா சார் உங்களுக்கு?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி வெப் series பார்த்துருக்கேன். ஸோ வெப் சீரிஸ்க்கு இவ்வளோ பெரிய எஃபோர்ட் தேவை.
ம்.
கேம் ஆஃப் த்ரோன்ஸ்லாம் வெப் சீரிஸ்னுடைய கிளாசிக். ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட 11 சீசனாக எவ்வளோ போயிட்டாங்க. அப்போ அவ்வளோ சீசனும் சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய ரோல் மாடல். ஸோ ஹிந்தியில் நிறைய வெப் series, ஃபேமிலி மேன்லேருந்து, சேக்ரெட் கேம்ஸ்லேருந்து நிறைய நிறைய சொல்லலாம். ஸோ ரொம்ப டெல்லி கிரைம் அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு முன்னாடி பெரிய சவால்கள் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த சவால்களை எப்படியாவது எதிர்கொள்ளணுங்கிற ஒரு முயற்சி தான் thalaimaiseyalagam. ஸோ இவ்வளோ லேயர்ஸ் இருந்தால் தான் ஒரு வெப் சீரிஸை ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 3 படம் அளவுக்கான ஃபுட்டேஜ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணது 5 hour 20 minutes, ஒவ்வொரு எபிசோடும் 40 நிமிஷம். அப்புறம் நம்ம ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி இன்றைக்கி வந்து 4 hour 20 மினிட்ஸில் இருக்குது. ஸோ இவ்வளோ மணி நேரம் ஒரு ஆடியன்ஸு நம்மளுக்கான நேரத்தை ஒதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நிறைய லேயர்ஸில் கதை சொன்னால் மட்டும்தான் அவங்களை ஹோல்டு பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட வெப் சீரிஸினுடைய சக்ஸஸாக என்ன பார்க்குறாங்க, இல்லை அதனுடைய டார்கெட்டாக என்ன பார்க்குறாங்கன்னா பிஞ்ச் வாட்சிங். ஒருத்தன் ஒன்று பார்க்க ஆரம்பிச்சான்னா அந்த எபிசோட் முடிக்கிற வரைக்கும் அவன் அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. ஸோ அப்படின்றப்ப ஸோ அதை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஸோ இவ்வளோ லேயர்ஸ் சொன்னால் தான் இதை அச்சீவ் பண்ண முடியும்னு கான்சன்ட்ரேட் பண்ணோம். அப்புறம் சில வெப் சீரிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நேரத்து ட்விஸ்ட்டாக தான் இருக்கும், அந்த எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து who done it அப்படின்ற ஜானர்லாம் என்னென்னா, இவர் அந்த கொலை பண்ணியிருப்பாரா, இவர் அந்த பொண்ணை கெடுத்திருப்பாரா, இவரா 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 இவரான்னு அந்த வெப் சீரிஸில் எல்லாரையும் குறை சொல்லிடுவாங்க. அப்புறம் சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை காமிப்பாங்க. இந்த அளவுக்கு சீப் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்குள்ளே போயிடக்கூடாது. ஸோ ரொம்ப கவனமாக அது செய்யணும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை நம்பவும் இல்லை நான், எமோஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதில் தான் அப்படியே ட்ராவல் பண்ணோம்.
ஸோ நீங்கள் எப்பயுமே உங்களோட படங்கள் இந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து இருக்காது. நீங்கள் ரொம்ப எமோஷ்னலான படங்கள் எடுத்த ஆள்.
ஆமாம். யா, எஸ் எஸ் எஸ்.
ஸோ இந்த ஜானரில் இந்த மீடியத்துக்காக நீங்கள் அடாப்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அந்த ஒரு ரைட்டிங் ஸ்டைல் மட்டும்.
அதான் நான் சொன்னேனே, இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி வெப் சீரிஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு வெப் சீரிஸுக்காக அந்த கதை எழுதப்பட்டுச்சு. இப்போ வேறு ஃபிலிமுக்காக எழுதி இந்த கதையை அடாப்ட் பண்ணல. வெப் சீரிஸ்க்காக தான் அந்த ஐடியா யோசித்தேன், வெப் சீரிஸ்க்காக தான் எழுதினேன். நான் எல்லாமே இந்த வெப் சீரிஸுங்கிற கண்டென்ட்டுக்காக தான் நான் புஷ் பண்ணது. ஸோ அது முன்னாடி எனக்கு நிறைய இருந்தனால நம்ம அதை பார்த்து ஒன்று செய்ய முயற்சி பண்ணோம்.
ம். இன்னொன்று முக்கியமாக சொல்லி குவாலிட்டியான கேஸ்டிங். kishore சாரில் தொடங்கி ஒய்தி மகேந்திரன் சார் கதாபாத்திரம், இந்த பக்கம் கவிதா பாரதி சார் கதாபாத்திரம், ஒரு ஒரு விஷயமுமே வந்து ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டியாக இருந்துச்சு. லைக் ஒரு ஒரு முதலமைச்சர் வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேப்பர் படிக்கிறாருன்னா அவர் கீழே உட்காந்து பேப்பர் படிப்பார். இதை வச்சு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி தான் படிப்பாங்க. இல்லை அப்படி நம்மளால் ரிலேட் பண்ணிக்க முடியுது. ஒரு முதலமைச்சர் வீட்டில் எப்படி இருக்கும், அந்த குடும்பம் எப்படி இருக்கும், குடும்பம் அவர் எப்படி ப்ரெஷர் பண்ணணும், இது எல்லாமே ரிலேட் பண்ணிக்க முடியுது. எப்படி சார் ஒரு குவாலிட்டியான கேஸ்டிங்? அது உங்கள் படங்கள் எப்பயுமே இருந்திருக்குது. இந்த படம் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறையா படங்கள் அது இருந்திருக்குது.
இல்லை, இப்போ நம்ம ஒரு கதையை யோசிக்கிறோம், அந்த கேஸ்டிங் தான் அந்த கதையை வந்து உண்மையாக்க முயற்சி பண்ணுது. ஸோ நம்ம நினச்ச கதையில் நினச்ச கதாபாத்திரம் நம்ம நினச்ச அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற முயற்சி தான் அந்த கேஸ்டிங்கினுடைய வெளிப்பாடு. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு உண்மையாக்க முயற்சி பண்ணோம். ஸோ அதனால் ஒரு கேஸ்டிங் தான் ஒரு கதைக்கு உயிர் தருது. இப்போ வந்து கேத்ரிங்கிற ஒரு கதாபாத்திரம், அது வந்து ஒரு ஜார்க்கண்ட் பழங்குடியினை சேர்ந்த ஒரு பெண். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த முகஜாடை இருக்கிற ஒரு பெண் தேவை அப்படின்னு நாங்கள் வந்து பாம்பேயில் தேடினோம். ஸோ அப்படி ஒரு பொண்ணை வந்து ஃபைன் பண்ணோம். அப்புறம் திராவிடியன் லுக் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் கொற்றவை கதாபாத்திரத்துக்கு, ப்ளஸ் இந்த துர்கா கதாபாத்திரம். ஸோ ரிசம்பலன்ஸாக கொற்றவையும் துர்காவும் ஒரே மாதிரியான முகஜாடை இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். இப்படி நிறைய கேஸ்டிங்கில் நிறைய சவால் இருந்துச்சு. ஸோ அந்த சவாலை ஓரளவுக்கு நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
முகஜாடை இதெல்லாம் தாண்டி இந்த கேரக்டரை கேப்பபுளாக இவங்களால ஹோல்ட் பண்ணிட முடியும்னு ஒரு விஷயம் இருக்குதுல்ல. லைக் kishore சார் வந்து அவர் அதை பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுல்ல. இப்போ வந்து யாருனாலும் வந்து இப்போ டக்குன்னு போட்டுடலாம். இப்போ இவரே இருக்கிறாரு, நிரூப்பே இருக்கிறாரு. இப்போ அவரோட முகஜாடிக்கு ஒரு பெரிய வீட்டு பையங்கிறத நம்ம எடுத்து போட்டுடலாம். ஆனால் அவர் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு அவருக்கான விஷயங்கள்ல. இன்னும் சொல்ல போயிருந்தா கொஞ்சம் வேற மாதிரி அது மாதிரி இருந்தனா கூட ஒரு சும்மா ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு பெரிய வீட்டு பையன்ற மாதிரி முடிஞ்சிருக்கும். அப்படி இல்லாமல் அவர் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து அந்த கேரக்டர் எழுதப்பட்ட விதத்துலேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
இல்லை, இப்போ கேஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் எக்ஸ்ட்ரானரி கேஸ்டிங் பண்ண முடியும். இப்போ வெப் சீரிஸ்க்கான பட்ஜெட் அளவில் இருந்துக்கிட்டு நம்ம இந்த கதைக்கான கேஸ்டிங்கை புஷ் பண்ணுறது. இப்போ பட்ஜெட் இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ இந்த கதை வந்து ஒரு பெரிய சிஎம் ஃபேமிலியை பற்றி பேசுது. அப்போது ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஒரு பெரிய ஃபேஸஸ் தேவைப்படும். இப்போ சிஎம்னா ஒரு அமிதாப் பச்சனை போட்டால் கூட இது தாங்கும்.
சொல்கிறேன் உண்மையில். இப்போ வந்து shreyareddy கேரக்டருக்கு nayanthara போட்டால் கூட தாங்கும். ஸோ இப்படின்னு ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குமே ஒரு பெரிய நடிகர்களை அந்த கதாபாத்திரம் கேட்குது. இப்போ வந்து நிரூப் கதாபாத்திரம் இருக்குங்களேன், இப்போ வந்து சரத்குமார் சார் பண்ணார்னா எப்படி இருக்கும்? இப்படி எல்லா கதாபாத்திரமும் அதன் அளவில் அது ரொம்ப பெரியது. இப்போ நம்ம வந்து ஒரு வெப் சீரிஸ்க்கான அளவுக்காக அதை சுருக்கியிருக்கோம். ஸோ இந்த இதை வச்சுக்கிட்டு இந்த மீட்டரில் சொல்ல முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம கேஸ்டிங்க்கான அளவே இல்லைங்க, அது வந்து எண்ட்லெஸ் போய்க்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக இப்போ ஆதித்யா மேனனுக்கு பதிலாக வந்து ஹிந்தியில் நடிக்கிற ஒரு வந்து நானா பட்டேக்கர் நடித்தா எப்படி இருக்கும்?
ம்.
செம்மையாக இருக்கும். ஆனால் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இந்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன அளவுக்கு நம்ம புஷ் பண்ண முடியும், எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையை உருவாக்க முடியும், இதை முயற்சி பண்ணோம். ஸோ ஓரளவுக்கு அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் அவுட் பண்ணியிருக்கோம் தான் நினைக்கிறேன்.
எஸ். ஆதித்யா மேனன் சாரோட கேரக்டரா இருக்கட்டும், அது எழுதப்பட்ட விதமும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. லைக் இப்ப அவரும் நெறையா படங்கள்ல வில்லனா நடிச்சிருக்கிறாரு. நம்ம எங்கேயுமே அவர பெருசா நோட் பண்ண மாரி இருக்காது. இந்த படத்துல வந்து பயங்கரமா நோட் பண்ற மாரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு.
அதான் என்னென்னா அந்த கதாபாத்திரமும் அவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கு. ரெண்டு விஷயம் அதில் எனக்கு என்னென்னா, ஒரு ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. ஒரு ஆஃபீஸர் ரொம்ப எமோஷனாக இறங்கி நின்று அடிச்சிருவார். அவ்வளோ பரபரப்பான யங் யூத் bharath கேரக்டர். அவர் வந்து அவரோட ஆக்ஷன் தான் அவர் பேசும். இன்னொருத்தர் வந்து அவருடைய கான்வர்சேஷன் தான் அவருடைய ஸ்ட்ரென்த். அவர் பார்க்கிற விதம், ஒரு கேஸ் அவர் எப்படி அணுகுறாரு, இந்த முறை தான். ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஈவன் காஸ்டியூம்ஸில் கூட. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் அப்படின்னு மாடர்னாக இருப்பார்.
ம்.
ஆக்சுவலாக அவருடைய ஷர்ட்ஸு, அவருடைய லிவிங் ஸ்டைல் எல்லாமே மாடர்னாக இருக்கும்.
ம்.
இவர் பார்த்தா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பார்.
சார், அடுத்து கொலாபரேட்டிங் வித் ரைட்டர்ஸ். நீங்க உங்களோட முதல் படத்துல இருந்தே அத பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஸ்கிரிப்ட்டுக்கு ஒரு ரைட்டர் ஆட் ஆன் ஆறது எந்த மாரியான ஒரு பிளஸ்ஸா இருக்கும் சார்?
இல்லை, இப்போ என்னென்னா நம்மளுக்கு தெரியாத நிறைய தகவல்கள், அரசியல் தகவல்கள் நம்மளுக்கு ஒரு ஜானரில் தெரியும், இல்லை ஒரு ஏரியா தெரியும். ஸோ ரைட்டர்ஸுங்கிறவங்க வந்து பன்முகத்தன்மை கொண்டவங்க. அவங்க எல்லா சம்மந்தமாகவும் அவங்க வாசிச்சிருப்பாங்க, தெரியும். ஸோ அப்போது ரைட்டரோட கொலாபரேட் பண்ணுறப்ப நிறைய தகவல் பிழைகள் இல்லாமல் ஒன்று பண்ண முடியும். அப்புறம் அவங்க வந்து உலகம் முழுக்க நடந்த பல்வேறு நாவல்கள் நடந்ததை, பல்வேறு திரைப்படங்கள் இருக்கிறத, எப்படி இது டிசைன் பண்ணப்படணும், எப்படி இருந்தால் சரியாக இருக்குங்கிறதெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் ஒர்க் பண்ண எல்லா ரைட்டர்ஸுமே ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். சுஜாதாவிலேருந்து, பாலகுமார்லேருந்து, எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன்லேருந்து எல்லாருமே ஒரு என்சைக்ளோபீடியா. அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் அவங்க மட்டும் பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு தகவலை வச்சிருக்கிற, எல்லா சம்மந்தமாகவும் நாலெட்ஜ் இருக்கிற பர்சன்ஸ். ஸோ நம்ம வந்து இப்படி ஒரு political series பண்ணுறப்ப இந்த மாதிரி ரைட்டர்ஸோட கை கோக்குங்கிறப்ப அவங்க நம்மளை கைட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி போகலாம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அவங்க என்ன மாதிரி போகலாங்கிறத கைட் பண்ணுவாங்க. ஸோ அதனால எப்பயுமே என்னையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யாராவது ஒரு ரைட்டரோட அசோசியேட் ஆகிப்பேன்.
அவங்க கொடுக்குற ஒரு சின்ன இன்புட்டும் எனக்கு ரொம்ப தேவையானதாக இருக்கும். ஸோ அப்படி தான் என்னோடய ஜேர்னி இருந்திருக்கு.
ஸ்டேஜிங் எப்படி சார் முடிவு பண்ணுவீங்க? இப்போ நானே ஒரு சீன் சொன்னேன். இப்போது ஒரு பெரிய இடத்து குடும்பத்தில் ஒருத்தர் வந்து உட்காந்து பேப்பர் படிக்கிறாருன்னா, முக்கால்வாசி நேரங்களில் நம்ம பார்க்குறது ஒரு டேபிள் மேலே பேப்பர் இருக்கும், ஒரு காஃபி இருக்கும் தான். அது கீழே அது ஒரு சின்ன சின்ன விஷயம்னா, ஆனால் அது டக்குன்னு ரிலேட்டபிள் ஆகுது. இப்படி தானே நம்ம பார்த்துருப்போம், ஒரு அரசியல்வாதி வீட்டில் இப்படி படிச்சுட்டு இருப்பார்ல ஒருத்தர் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் எடுத்து ஒரு ஒரு சீனோட ஸ்டேஜிங் எவ்வளோ சார் முக்கியம்?
இல்லை, இப்போ சீனோட ஸ்டேஜிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த டைரக்டருடைய பர்சனல் லைஃப் ரொம்ப முக்கியம்.
ம்.
அவர் லைஃப்பில் என்ன கோத்ரூ பண்ணார், அவங்களுடைய லிவிங் ஸ்டைல் என்னவா இருக்குது, இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ கௌதம் சார் படம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டேஜிங் ஒரு ஹை லெவலில் இருக்கும். அவர் எப்படி அதை ஒன்றை பார்க்குறாரு அப்படிங்கிறது. இப்போ மணி சார் ஸ்டைல் பார்த்தோன்னா அவர் வந்து ஸ்டேஜிங்கில் அவங்கள உட்கார வைக்கிற விதம், அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலில் அவங்க படித்த விதங்களில், அவர் ஒரு MBA படிச்சுட்டு வந்திருக்காரு, இவர் ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, ஒரு ஒரு ஹை லெவலில் இருக்கிற ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கனால அவங்க பார்க்குற உலகத்துலேருந்து அவங்களுடைய ஸ்டேஜிங்கை பண்ணுவாங்க. இப்போ நான் ரொம்ப ட்ரவுண்டோடன் லைஃப்பில் வாழ்ந்த ஒருத்தன், அப்படியே லோ, நான் வீட்டில் பேப்பரை படி படிப்பேன். ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எப்படி படிப்பாங்க, எங்கள் தாத்தா எப்படி படிப்பாங்க, இப்போ இதிலேருந்து தான் நான் என்னுடைய பிம்பம் உருவாகுது, இல்லை என்னுடைய ஒவ்வொருத்தரை பற்றிய அனுமானம் உருவாகுது. அப்புறம் நான் வாசிக்கிறேன் தமிழில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் எப்படிலாம் வந்து அவங்க லைஃப் ஸ்டைல் இருந்திருக்கு, எல்லாருடைய முழுக்க நம்மளுக்கு வாழ்க்கை வரலாறு முழுக்க நம்மளுக்கு தெரியும் ஆக்சுவலாக. ஸோ எப்படி தமிழ் அரசியல்வாதிகள் பேசிக்கிறாங்க, இப்படிலாம் நிறைய நம்ம வந்து இன்டர்வியூஸ் பார்த்துருக்கோம், நிறைய ரைட்டர்ஸோட இன்டர்வியூ பார்த்துருக்கோம். ஸோ அதிலிருந்து நம்ம ஒன்றை கண்டடைய முயற்சி பண்ணுறோம். ஸோ அதுதான் இது.
இப்போ நீங்கள் மலையாள சினிமா எடுத்துட்டோம்னா நிறையா கொலாபரேஷன்ஸ் பார்க்க முடியுது. Thanks கார்டே வந்து அவங்க ஒரு 4 நிமிஷத்துக்கு போடுறாங்க. இங்கே ஏன் அந்த கொலாபரேஷன்ஸ் வந்து இப்போ நீங்கள் ரைட்டர்ஸோட ஒரு கொலாபரேட் பண்ணுறீங்க, அதை தாண்டி ஃபிலிம் மேக்கர்ஸ்குள்ளே ஒரு கொலாபரேஷன்ஸு அது எதுவும் பெருசாக ஏன் நம்மளால் பார்க்க முடியுது இல்லைங்க?
இல்லை, அவங்க ரொம்ப சின்ன ஒரு மாநிலம் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு 3 சிட்டி தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. அவங்க எல்லாரும் ஒரே சிட்டிக்குள்ளே இருக்கிறாங்க, எல்லாரோடையும் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த கதையை அவங்க போய் சொல்கிறாங்க, அவங்க இந்த கதைக்கு சொல்கிறாங்க, அந்த director இந்த படத்தில் வந்து வேலை செய்கிறாங்க. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இது ஆரம்ப காலத்திலேயே ரொம்ப பெரிய மீடியாவாக இருந்தது. ஏன்னா இங்கே தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாருமே இங்கே தான், தென்னிந்தியாவினுடைய எல்லா படங்களுமே இங்கே தான் தயாராச்சு. ஸோ அதனால் இங்கே இருக்கிற மீடியம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ கொலாபரேஷன் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் அதுலேருந்து. ஸோ நம்மளுக்கு நடக்கலையே தவிர, ஆனால் அங்கே இருக்கிற அளவுக்கு கொலாபரேஷன் முக்கியம். இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் டிஸ்கஷனே வந்து திருச்சி வேலுச்சாமியிலேருந்து நிறைய பொலிட்டிஷியனோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நிறைய ரைட்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஈவன் ராசி அலப்பன்லேருந்து எல்லாருமே சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாரோடையும் இந்த கதையை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த எல்லா டிஸ்கஷனும் சேர்ந்து நானும் கிட்டத்தட்ட thanks கார்டாக ஒரு 10 thanks card போடலாம். ஸோ அந்த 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 டிஸ்கஷனோட விளைவாக ஒரு பொலிட்டிக்கலை நம்ம வந்து அணுக முயற்சி பண்ணுறோம். ஸோ அதை அணுகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட், நம்மளுக்கு தெரியாத ப்ராடக்ட், இப்போ ஒரு லவ் ஸ்டோரி உருவாக்குறதுக்கு இவ்வளோ கொலாபரேஷன் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு வேஸ்டான ஒரு லேண்டில் ஒரு கதையை ஏரியாவில் சொல்கிறப்ப நம்ம கொலாபரேட்டோட பண்ணுறப்ப நிறைய தவறுகள், இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ தவறுகள் கம்மியாகிட்டே போதோ அவ்வளோக்கு எவ்வளோ அதனுடைய சக்ஸஸ் இருக்கும். ஸோ தவறுகள் அதிகமாக இருக்கிறப்ப சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி தான் நான் ஒரு ப்ராடக்டை நான் பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு புது மீடியமில் ஒரு கண்டென்ட் ஒன்று பண்ணியிருக்கீங்க, தலைமைச் செயலகம். பொதுவாக அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க முன்னாடி. இது ஒரு புது மீடியமில் ஒரு கண்டென்ட் பண்ணியிருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி வந்திருக்குது?
ஃபிலிம் அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது.
வசந்தபாலன் சாரோட ஃபிலிம் லாங்குவேஜ் வந்து ஒரு ஒரு கட்டத்துலேயும் எவல்யூஷன் ஆகிட்டே இருக்குதுங்கிறத பார்க்க முடியுது இந்த படத்தை பார்க்குறப்பையும். எந்தெந்த மாதிரி சார் எவல்யூஷன் ஆகிருக்குது? நீங்கள் தலைமைச் செயலகம் ஒர்க் பண்ணுறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சா அது?
இல்லை, இப்போ என்னென்னா ஒரு ஸ்டோரி தான் முடிவு பண்ணுது ஒரு டைரக்டரோட மீடியம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. ஸோ அந்த ஸ்டோரி யோசிக்கிறப்ப தான் முக்கியம். இப்போ இந்த கதைங்கிறது இதை விறுவிறுப்பாக சொல்லணுங்கிறது இதனுடைய விதி. இந்த கதை யோசிக்கிறப்பவே அதான் விதி. இல்லைன்னா அந்த கதையை பார்க்கறதுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு கதையும் தான் முடிவு பண்ணுது. இப்போ காவியத்தலைவன் ஒரு பழைய நாடக உலகத்தை பற்றி ஒரு கதை எழுதுகிறப்ப அந்த கதையை பயங்கரமாக சொல்ல முடியாது, அந்த கதையை கிளாசிக்காக தான் சொல்ல முடியும். இப்போ அரவான் மாதிரி ஒரு கள்வர்கள் பற்றி ஒரு கதை எடுக்கிறப்ப அது பரபரப்பாக தான் இருந்தாகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கதையும் அது எப்படி சொல்லப்படணுங்கிறத அதுதான் முடிவு பண்ணுது, நான் இல்லை ஆக்சுவலாக. ஸோ இந்த வெப் சீரிஸ் இப்படி சொல்லப்படணுங்கிறத அந்த கதை எழுதுகிறப்பவே இந்த கதையை இப்படி சொன்னாதான் இந்த கதை போய் சேரும்.
ம்.
அப்புறம் இந்த கதைக்கான ஆடியன்ஸ் யாருன்னு எனக்கு தெரியும். அவங்க வந்து பர்சனல் வியூவிங்கில் பார்க்குறவங்க, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பார்க்குறவங்க. ஒரு மொபைலில் பார்ப்பாங்க, லேப்டாப்பில் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அது இம்ப்ரெசிவாக இருக்கணும், அவங்களுக்கு அது புரியணும். இப்போ நிறைய ரிசர்ச் வந்திருக்கு. ஒரு ஃபிலிம்க்கு படம் பண்ணுறதுங்கிறது என்ன மாதிரியான ஆடியன்ஸ். இப்போ ஓடிடியில் ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம் இல்லை ஃபிலிம் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கான ஆடியன்ஸ் யார், அவங்க எப்படி பார்ப்பாங்க. இப்போ சினிமாங்கிறது தேட்டரில் கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறது, அந்த மாபு மனநிலையை கிராக் பண்ணணும், அவங்க அந்த மனநிலையை தூண்டி விடணும். இப்போ பஞ்ச் டைலாக் அப்படின்னு சொல்கிறது, ஸ்லாப்ஸ்டிக் காமெடி, இப்படி டார்க் காமெடி, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தேட்டர் மனநிலைக்காகவே எழுதப்படுறது. அது ஒரு க்ரௌடடாக உட்காந்து பார்க்குறப்ப அது வந்து என்ஹான்ஸ் ஆகும், அது 100 மடங்காகும், அது கைத்தட்டலை பெறும், ஒரு ஒரு உணர்ச்சியை தூண்டும், எல்லாமே செய்யும். அது தேட்டர் மனநிலை. இப்போ பர்சனல் ஓடிடி இதில் வந்து நம்ம வந்து கைத்தட்டல் வாங்கணும், மனநிலையை தூண்டணும் அப்படின்னு சொல்ல முடியாது. பர்சனல் மனநிலைக்குள்ளே ஒருத்தன் பார்க்குறான், ஒரு தனி இண்டிவிஜுவல் பார்க்குறான், அவன் மைண்டை போய் கிராக் பண்ணணும், அவனுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது வந்து டோட்டலி அதுக்கும் இதுக்கும் ஃபிலிம் மேக்கிங்லேருந்து விஷுவல்லேருந்து டோட்டலி அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா இதில் வந்து அதிகபட்சம் மொபைலில் தான் பார்க்குறாங்க.
எப்படி மெஜாரிட்டியான மக்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், மொபைலில் தான் இந்த வெப் சீரிஸை பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கான விஷுவல்ஸ் என்னவாக இருக்கும், அவங்களுக்கு என்ன பண்ணும். இப்போ இந்த ஒரு ட்ரோன் ஷாட் வந்து தேட்டரில் வந்து ஓன் கூச்சலாக இருக்கும், மொபைலில் அந்த கூச்சல்லாம் உருவாக்கவே உருவாக்குது. ஓகே இது ஒன்று தான் அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்கள்ட்ட க்ளோஸ்அப்ஸில் தான் அந்த வெப் சீரிஸில் கதை சொல்லி ஆகணும், ஏன்னா அவங்க மொபைலில் தான் பார்க்குறாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வெப் சீரிஸ்க்குனே கிராக் பண்ணி எழுதுனது தான். ஸோ ஒரு கதை முடிவு பண்ணுது, அந்த கதை எந்த மீடியமுக்கு அப்படிங்கிறப்ப அது முடிவு பண்ணுது.
ம். நீங்க வந்து பல்வேறு ஜானர்கள்ல படம் பண்ணியிருக்கீங்க. இதுவரைக்கும் நீங்க இந்த political thriller வந்து நீங்க தொட்டதில்ல. நீங்க எப்படி சார் ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கு உட்கார்றப்போ ஜானர ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, அந்த ஜானருக்கான சில விஷயங்கள் இருக்குமா? இல்ல உங்களுக்கு ஒரு கதையா எனக்கு ஒண்ணு தோணுது, நான் எழுதுனதுக்கப்புறம் நான் ஜானர் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்ற மாரியா?
இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு கதை சொல்கிறோன்னா இது எந்த ஜானரில் இருக்குன்னு உங்களை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கேட்பாங்க, இல்லை சேனல் கேட்பாங்க, ப்ரொடியூசர் கேட்பார், ஹீரோ கேட்பாங்க, இல்லை கூட இருக்கிற டிஸ்கஷனுக்கு வர்ற ரைட்டர்ஸ் கேட்பாங்க, என்ன ஜானர் கதை இது, இது எப்படி சொல்ல போகிறீங்க இந்த கதையை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நம்ம ஏதோ ஒரு கதையை தான் யோசிப்போம். ஏதோ ஒரு இப்போ இந்த கதையெல்லாம் வந்து ஒரு ஒரு சிறு தெய்வம் அந்த தொன்மத்திலேருந்து கதை உருவாகுது. ஸோ அந்த கதையை நீங்கள் எப்படி சொல்ல போகிறீங்க, இந்த கதையினுடைய ஐடியா என்னவா இருக்க போகுது அப்படின்னு நம்மளை கேட்பாங்க. ஸோ அப்போது ஒரு முதல்வர் சார்ந்து இருக்கிற ஒரு சூழ்நிலையை சொல்கிறப்ப இது ஒரு political த்ரில்லராக சொல்லலாம், political ட்ராமாவாக சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண பிறகு தான் இந்த ரைட்டிங் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம வந்து இது எப்படி இந்த ஜானருங்கிறது எப்படி சொல்லலாம்னா, ஒரு குழந்தை பிறந்தோடனே பேர் வைக்கிறது, இது என்ன பேர் இந்த குழந்தைக்கு, இந்த குழந்தை என்ன வால் அழைக்கப்பட போகுது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி ஒரு கதை தோணுனே மொதல் இந்த ஜானர் என்ன, எந்த ஜானரில் இந்த கதை அப்படிங்கிறது ஒரு பேர் வைக்கிற மாதிரி அதை முடிவு பண்ண பிறகு தான் மிச்சம் எல்லாமே ஸ்ட்ரக்சரல் முடிவாகும். ஸோ அப்படி தான் ஒவ்வொரு கதையும் உருவாகும்.
ஓகே. ஸோ அதனால நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் ஒண்ணு யோசிப்பீங்க. அது வந்ததுக்கு அப்புறமா ஜானர் வந்து இதுல வந்திருக்குது அப்படின்ற மாரி.
ஸோ என்ன ஜானர்னு சொல்கிறப்ப நம்ம அதை டெவலப் பண்ணுறப்ப இல்லை ஷேப் அப் பண்ணுறப்ப அந்த ஜானருக்குள்ளே இருக்கிற ஒன்றா நம்ம ஷேப் அப் பண்ணணும்.
அதான் அது அடாப்ட் பண்றது எப்படி சார்? ஒரு ரைட்டிங்ல. ஒரு ஜானர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கிறோம். இந்த ஸ்கிரிப்ட் இந்த ஜானர்ல இருக்குது. இப்போ இந்த ஜானருக்கு ஏத்த மாரி இந்த ஸ்கிரிப்ட்ட நம்ம அடாப்ட் பண்ணணும்.
இப்போ நம்ம ஒன்றும் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதலை, ஒவ்வொரு ஜானர்லேயும் லட்சக்கணக்கான கதைகள் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அந்த கதைகளுக்குன்னு சில விதிகள் இருக்கும்ல, அதை நம்ம படமாக பார்த்துருப்போம், விஷுவலில் என்ஜாய் பண்ணியிருப்போம்.
ம்.
ஸோ ரொம்ப நம்மளுக்கு பிடிச்ச சீரீஸாக இருக்கும். இப்போ பொலிட்டிக்கல்னால் லட்சம் political வெப் series இன்டர்நெட்டில் கிடைக்குது, netflix லேருந்து என்னென்னமோ எல்லா ஓடிடி தளத்துலேயும் கிடைக்குது. அப்புறம் படங்கள் ஹாலிவுட்டில் அவ்வளோ கிளாசிக்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு political ஜானரில். ஸோ அவ்வளோ எடுக்கப்பட்டிருக்கு, நம்மளுக்கு முன்னாடி இருக்க ஒரு பெரிய இமயமலை அளவுக்கு இருக்குது. ஸோ அதில் இருக்கிற கொஞ்சம் விதிகளை நம்ம பின்பற்றினாவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். Thank you.
Thank you so much sir.
நன்றி, நன்றி, வணக்கம்.
குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதி தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.